வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் உங்களை இதே நேரம் சந்திக்கிறோம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், எதுக்கு பணிவாக இருக்கணும், கம்பீரமாக இருக்க வேண்டாமா? நெடுமரம் நிழல் நாடுமா? மனசில் பட்டதை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேச வேண்டாமா? எதுக்கு இனிமையாக பேசணும், எதுக்கு கடிஞ்சு பேசக்கூடாதுன்னெலாம் சொல்கிறீங்க, என்ன காரணம் ஏன் கேட்டார். வள்ளுவர் சொன்னார், நகை இருக்கு, நகைங்கிறது எதுக்கு? தோற்றத்தை மேம்படுத்துது. ஒருவருடைய இயல்பான தோற்றத்தை படைப்பு கடவுள் மறந்ததையெல்லாம் நகை வந்து கூட்டி சமன் செஞ்சு எடுத்து கொடுக்குது, தோற்றத்தை மேம்படுத்துது. அதுதான் நகை, அதுதான் அணிகலன், அதுதான் அலங்காரம். அப்போ அலங்காரம் எதுக்கு? தோற்றத்தை மேம்படுத்துறதுக்கு. அதே மாதிரி நம்முடைய புறத்தோற்றத்தை மேம்படுத்துகிற மாதிரி அகத்தோற்றத்தை, உள்ள தோற்றத்தை, மனசினுடைய அழகை மேம்படுத்தணும். பணி உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணி அல்ல மற்ற பிற. இப்போ நீங்கள் எவ்வளவுதான் அழகான நகை போட்டுக்கிட்டு இருந்தாலும், நல்ல உடைகள் அணிந்து கொண்டு வந்தாலும், பேச்சில் கர்வம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என் நகை எவ்வளவு விலை தெரியுமா, நீ போட்டிருக்கிறதெல்லாம் நகையா அப்படின்னு கல்யாண வீட்டில் ஒரு அம்மா இன்னொரு அம்மாவை பார்த்து கேட்டால் அந்த அம்மா அதுக்கப்புறம் பேசுமா அந்த அம்மா கிட்ட? ஆ ஆ வந்துட்டாளாம் கல்யாணத்துக்கு, ஏதோ நகை கடையே வந்த மாதிரி. முகம் அழகாக இருந்தால் எதுக்கு நகை, அது அழகாக இல்லை அதனால் நகை அப்படின்னு நம்மளை மட்டம் தட்டி தான் பேசுவாங்க. அதனால் பணிவுடையன் இன்சொலன் ஆதல். பணிவு என்ன பணிவு? இப்போ யாரையாவது ஒருத்தரை எடுத்துக்கோங்க, இந்த அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டங்கிறமே அது என்ன? அது இஷ்டத்துக்கு வர்றது அதிர்ஷ்டம். சரி, அது ஏற்கனவே உங்களுடைய முன்னோர்கள், பெற்றோர்கள், மூதாதையர்கள் செய்து வைத்த நல்ல புண்ணியமான செயல்களுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற பலன், அவ்வளோதான்.
அதான் அதான் அதிர்ஷ்டம். அப்போ ஒரு மனிதனுடைய வெற்றியை எடுத்து பாருங்க, அவனுடைய தனிப்பட்ட முயற்சி மட்டும் பத்தாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆத்திகவாதிகளுக்கும் தெரியும், நாத்திகவாதிகளுக்கும் தெரியும். என்னென்ன? ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய முயற்சி மட்டும் அவனுக்கு வெற்றியை தந்து விடாது. அப்ப என்ன பண்ணணும்? பணிவுடையவனாக இரு. வித்யா கர்வம்னு ஒன்று சொல்றாங்களே, வித்தை இருந்தா கர்வம் இருக்குமாமே, அந்த வித்தையே இயற்கையினுடைய கருணை தானே. ரெண்டு குழந்தைகள் ஒரே நேரத்தில் இரட்டை குழந்தைகள் பிறக்கிறார்கள். ஒருவன் புத்திசாலியாக இருக்கிறான், இன்னொருவன் முட்டாளாக இருக்கிறானே, என்ன காரணம்? ஒரே நேரம், கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வினாடி, ரெண்டு மூணு நிமிஷம் தான் வித்தியாசம். அப்போ நான் கஷ்டப்பட்டேன், நான் முயன்றேன்கிறது மட்டும் சரியா வருமா? வராது. எனவேதான் பணிவோடு இரு. ஏனென்றால் நம்முடைய திமிர், நம்முடைய கர்வம் இன்னொருவரை காயப்படுத்தும். அந்த காயப்படுத்தப்பட்டவர்கள் சும்மா இருப்பாங்களா? நம்மை அழிக்கிற நேரம் பார்த்து காத்திருப்பார்கள். நாம் பலவீனமாகிற பொழுது ஒரே அடியா போட்டுருவான். மட்டை ஆட்டத்தில் நேரடியாக பந்து வீசுகிற பொழுது பல மட்டையாளர்கள் தடுப்பாட்டம் ஆடுவார்கள். ஒரு பந்து கொஞ்சம் வெளியில போற மாதிரி போட்டா மட்டையாளர்கள் அந்த பந்தை தூக்கி அடிப்பாங்க, ஆறு ஓட்டங்களுக்கு போயிடும். அந்த மாதிரி தான். எனவேதான் பணிவுடையவனாக இரு. ஒரு மிகப்பெரிய நடிகர் விமானத்தில் போனாராம். அவருக்கு ஒரே கர்வம், நம்ம பெரிய நடிகர், நம்ம பெரிய ஆளு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உக்காந்தாராம். பக்கத்தில் ஒருத்தர் பேசாமல் அவர் பாட்டுக்கு புஸ்தகம் படிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு, அப்புறம் விமானத்தில் கொடுக்குற தண்ணீர் அல்லது உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு பேசாமல் இருந்தாராம். உடனே இந்த நடிகர் சொன்னாராம், நான் யார் தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய நடிகர். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நன்றி அப்படின்னாராம். நீங்கள் யாருங்கன்னு கேட்டாராம். யார் அந்த நடிகர்? இவரை. என்னைய வந்து டாட்டான்னு சொல்லுவாங்க, பெரிய தொழிலதிபர்னு இந்தியாவில் சொல்கிறாங்க, அவ்வளவுதான், ஒன்றும் பெருசாக எனக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லைன்னாராம். அதிர்ந்து உடஞ்சி போயிட்டாராம் நடிகர். டாட்டா யாரு? குக்கிராமத்தில் கூட கேட்பாங்க, நீ என்ன பெரிய டாட்டாவா, நீ என்ன பெரிய பிர்லாவா அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட டாட்டாவே அமைதியாக தான் இருந்தாராம். எனவேதான் இன்சொலன் ஆதல், இனிமையாக பேசுவது. ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிற. உங்களுடைய மனசினுடைய சிறப்பை, செழுமையை மேம்படுத்துவது அதுதான். என்னது? இன்சொலன், இனிமையாக சொல்லுவது.
எளிமையாகவும் பணிவாகவும் வெளிப்படையாக பேசாமல் சூசகமாக பேசுவதும் தான் இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கு அவருடைய சிறப்பை செழுமைப்படுத்தும். ஆனால் அதே அர்த்தத்தோடு அப்படிங்கிறது தான் கருத்து. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். கணவன் மனைவி கிட்ட சொன்னாராம், என்னோட மனைவி சோத்துல அரிசியில கிடக்கிற கல்லை கூட வேக வச்சு சோறு மாதிரி ஆக்கிடுவா அப்படின்னாராம். என்ன அர்த்தம்னு புரியுது இல்லையா? நாளை மறுபடியும் கற்பது tamil நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.